வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் ஒரு மிக ஆழமான ஆன்மீக விஷயத்தை பார்க்க போறோம். ஒரு நபர் இறந்த பின் அவரின் ஆன்மா நம்மை பார்க்க வந்தால் அதை எப்படி உணரலாம்? இது பலருக்கும் உள்ள ஒரு கேள்வி, ஒரு ஆச்சரியம், சில சமயம் பயம் கூட. ஆனால் உண்மையில் இது அன்பும் ஆற்றலுமே, பயமல்ல. ஆன்மா என்றால் என்ன? ஒரு மனிதன் உயிரை விட்ட பிறகும் அவன் உடல் மட்டும் அழிகிறது, ஆன்மா அழியாது. அது ஒரு சுத்தமான ஆற்றலாக மாறி தன் அன்புக்குரியவர்களை நினைத்து சில நேரங்களில் அவர்களை சந்திக்க வரலாம். அந்த நேரத்தில் அது நம்மை பயமுறுத்தாது. மாறாக நமக்குள் ஒரு அமைதி, சாந்தி உணர்வு வரும். ஆன்மா நம்மை பார்க்க வருகிறதா என்பதை சொல்லும் அறிகுறிகள். ஒன்று, திடீரென காற்று அசைவு. நீங்கள் அமைதியாக யாரையோ நினைத்து கொண்டிருக்கும் போது ஒரு மெதுவான காற்று முகத்தை தழுவுவது போல் உணர்ந்தால் அது அந்த ஆன்மா நம்மை அருகே வந்து பார்த்தது என்பதாகும். இரண்டு, புனித வாசனை. தூபம், மலர், சந்தனம் போன்ற வாசனை திடீரென வரும். அந்த நபரை நினைத்தபோதே அந்த வாசனை வந்தால் அது ஆன்மா நம்மை ஆசீர்வதிக்க வந்திருப்பதற்கான அடையாளம். மூன்று, கனவில் அமைதியாக வருதல். அந்த நபர் கனவில் புன்னகையுடன் அமைதியாக பேசாமல் வருவது அவர் மேலுலகத்தில் சாந்தியடைந்து நமக்கு நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லுவது போன்றது. நான்கு, தீபம் அல்லது பொருள் அசைவு. தீபம் ஏற்றிய போது திடீரென அசைவு காண்பது அல்லது சிறு ஒலி அசைவு ஏற்படுவது ஆன்மா நம்மை நினைத்திருப்பதற்கான ஒரு சின்னம். ஆன்மா வந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பயப்பட வேண்டாம். அது உங்கள் மீது அன்பு கொண்ட ஆற்றல் மட்டுமே. மனதில் மந்திரம் சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் நம சிவாய. தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த ஆன்மா சாந்தியடையட்டும் என்று மனதில் சொல்லுங்கள். அன்னதானம் அல்லது தார்ப்பணம் செய்யலாம். இது அந்த ஆன்மாவுக்கு மேலுலக சாந்தியை வழங்கும். ஆன்மா எப்போது வரலாம்? பொதுவாக இறந்த பின் முதல் பதினாறு நாட்களுக்குள் அந்த ஆன்மா நெருங்கியவர்களை சந்திக்கலாம். அல்லது நினைவு தினம், திதி வரும்போது கூட அது ஆசீர்வதிக்க வரலாம். முடிவுரை: ஆன்மாவை கண்களால் காண முடியாது. மனதின் அமைதியால் தான் உணர முடியும். ஒரு அமைதி, ஒரு புனித உணர்வு உங்களுக்கு வந்தால் அந்த ஆன்மா நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறது. எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், அன்பு ஒருபோதும் மரணமடைவதில்லை. அது ஆன்மாவாகவே நம்மை சுற்றி வாழ்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.